அம்மா இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு திங்கக்கிழமை, வா என்னன்னு பார்ப்போம் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு.
ம்.
நல்லா சூடாக ஆவி பறக்க ஒயிட் ரைஸு
ஓகே. ம்.
போட்டுக்கலாம். நல்லா ஆவி பறக்குதா?
ம். பறக்குது நல்லா. ம்.
ஒயிட் ரைஸு, அதோட வந்து மொளகா கிள்ளி சாம்பார்.
ரொம்ப சூடா. சாம்பார். ம்.
இன்னைக்கு
ஓகே.
மொளகா கிள்ளி சாம்பார்.
ம்.
மிளகா எங்கன்னு கேட்டுறாத, தரேன். அப்புறம் வந்து நல்லா துவரம் பருப்பில் போட்ட பருப்பு வடை, சாம்பார், பருப்பு வடை.
ஓகே. ம்.
அப்புறம் வந்து எனக்கு வந்து
ஆ.
கம்மங்கூழ்,
ஓகே.
எனக்கு வந்து கம்மங்கூழ்.
ம்.
அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வந்து மோர் வத்த மோர் மிளகா, அப்புறம் வந்து வடை.
மோர் மொளகா.
இங்கே அதோட வடை பொரிஞ்சிட்ருக்கு, வடை ரெடி ஆகிட்டுருக்கு.
ஓகே. ம்.
அவ்வளோதான் இந்த வீடியோ.
சரி, இங்கே இருக்காத, நான் தூக்கிக்கிறேன் எனக்கு.
ஏய் வை. இந்த.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.